ororukaal emperuman என்றென்றே நம் பெருமான். ororukaal emperuman என்றென்றே நம் பெருமான். சீரொரு கால்வா யோவாள் சித்தம் களி கூர. சீரொரு கால்வாயோவாள் சித்தம் களி கூர. நீரொரு கால் ஓவாம் நெடுந்தாரை கண் பணிப்ப. நீரொரு கால் ஓவாம் நெடுந்தாரை கண் பணிப்ப. பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள். பேரறைய கிங்கனே பித்தொருவராமாறும். பேரறைய கிங்கனே பித்தொருவராமாறும். ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தாள் வாருருவ பூண்முலையீர் வாயார நாம் பாடி. வாருருவ பூண்முலையீர் வாயார நாம் பாடி. ஏருருவ பூம்புணல் பாய் தாடேலோரம் பாவாய். ஏருருவ பூம்புணல் பாய் தாடேலோரம் பாவாய். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். திருவெம்பாவையின் 15வது பாடலை இன்று சிந்திக்க இருக்கிறோம். இந்த பாடல் இறைவனின் அன்புக்கு ஆட்பட்டுவிட்ட ஒரு தோழியின் சொல்லும் செயலும் எவ்வாறு இருந்தன என்பதை நம் உள்ளமுருக விவரித்து கூறுகிறது. ororukaal emperuman என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாய் ஓவாள் சித்தம் களி கூற. எம்பெருமானே என்று அந்த ஈசனை ஒவ்வொரு நேரமும் அழைப்பாள். ஒரு முறை மட்டுமல்ல, பல முறை வாயோயாமல் நம் ஈசனின் பெருமைகளை நிறுத்தாமல் பேசுவாள். நீர் ஒரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப.
அவள் மனம் கனிந்து ஈசனின் கருணையை பேசும்போது உருகிப்போய் கண்களில் நீர் தாரை தாரையாக பெருக்கெடுக்கும். அந்த பக்தி பரவசத்தில் இருந்து அவளால் மீளவே முடியாத நிலை ஏற்படும். பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள். அப்படிப்பட்ட பரவச நிலையில் அவள் கால்களே தரையில் பாவாதது போல் மிதந்தவளாய் இருப்பாள். அந்த சமயத்தில் விண்ணிலிருந்து வேறு தேவர்களே வந்தாலும் எவரையும் இவள் வணங்க மாட்டாள். ஈசன் மட்டுமே தனது கடவுள் என்ற நிலையில் காதலோடு நிற்பாள். பேரறையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தாள் வாருருவ புன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பேரரசர்க்கெல்லாம் அரசராய் விளங்குபவர் நம் சிவபெருமான். அவனிடம் பித்தாகி அடிமையாகிவிட்டாள். இப்படி அந்த தோழியைப் போலவே நம்மையும் ஆட்கொள்ளவிருக்கும் வித்தகனான ஈசனின் தாழ்பணிந்து பாடுவோம். அழகான பூக்கள் நிறைந்த நீர்நிலையில் நீராடி மகிழ்வோம். அழகிய ஆபரணங்கள் அணிந்த பெண்களே வாருங்கள் என்று தோழியர் அழைக்கின்றனர். உண்மையில் மாணிக்கவாசக பெருமான் தான் இறைவன் மீது கொண்ட காதலையே இந்த பாடலில் உணர்த்துகிறார். பாண்டிய மன்னன் மாணிக்கவாசகரை குதிரை வாங்கி வரச் சொல்லி அனுப்புகிறான். அரசு பணியோடு சிவத்தொண்டும் செய்து கொண்டு தகுந்த குருவை அடைய ஆவலாய் இருந்த மாணிக்கவாசகரை தானே ஞான ஆசிரியனாக திருப்பெருந்துறையில் அந்த ஈசனே வந்து ஆட்கொள்கிறார். ஞான தீட்சை அளித்து சிவஞான உபதேசம் செய்தருளினார். தம் வசமிழந்து பரவசமுற்ற மாணிக்கவாசகர் என்னை இன்று அடிமை கொள்வாய் எம்முயிர்க்கு இறைவா என்று விழிநீர் பெருக்கி நிற்கிறார். இப்படி இறைவன் தன்னை ஆட்கொண்ட பிறகு தனக்குள் என்னவெல்லாம் மாற்றம் நிகழ்ந்தது என்பதை மாணிக்கவாசகர் பல பாடல்களிலும் திருவாசகத்தில் உணர்த்தியுள்ளார். தோழிகளின் வாயிலாக தான் கொண்ட நிலையையே மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறார். எம்பெருமான் ஒரு உயிரினை ஆட்கொண்டு அவனது அன்பையும் அருளையும் வாரி கொடுத்து விட்டான் என்றால் அதற்கு பிறகு அந்த உயிரின் கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். அந்த காட்சியை காணும் உலகில் உள்ள மற்றவர்களுக்கு வேண்டுமானால் அது கண்ணீராக தோன்றலாம். ஆனால் எம்பெருமான் ஆட்கொண்ட ஆனந்தத்தின் வெளிப்பாடாக அது வருகிறது. இன்னும் சிலர் இறைவன் மீது கொண்ட அளவு கடந்த அன்பின் காரணமாக இருந்த இடத்திலேயே தரையில் படுத்து அங்கும் இங்கும் விழுந்து வணங்குவர். இதை பார்த்து சிலர் அவருக்கு சித்தம் கலங்கிவிட்டதோ என்று கூட நினைக்கலாம். இறைவனின் புகழையே வாயோயாமல் பேச வேண்டும் என்று திருஞான சம்பந்தரும் அன்னம் சேர் பிரம்மபுரத்து ஆரமுதை எப்போதும் பண்ணும் சீர் வாயதுவே என்கிறார். திருநாவுக்கரச பெருமானும் ஈசன் மீது அவர் கொண்ட காதலை தனது அனுபவத்தை சொல்கிறார். முன்னும் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெம்மான் அவனுக்கே பிச்சியானாள், அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தாள், அகன்றாள் அகலிடத்தார் ஆச்சாரத்தை, தன்னை மறந்தாள் தன்னாமம் கெட்டாள், தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே. எத்தனை அற்புதமான வரிகள்!
பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம் என்று பாரதி சொன்னது போல அவன் அருளாலே அவன் தாழ் பணிவோம். மேலும் தொடர்ந்து நாளை பார்ப்போம்.